வாழ்த்துரை வழங்க வருகை தரும்படி Thiru V Bhaskaran, Deputy Commissioner of Police, Traffic East அவர்களை நாங்கள் அழைக்கின்றோம். வரவேற்புரை வழங்க வருகை தருகின்றார் திரு we Bhaskaran.
தமிழகத்தில் குறிப்பாக சென்னை மாநகரத்தில் விபத்துக்களை முற்றிலுமே ஒழிக்க வேண்டும் என்பதற்காக பல்வேறு முயற்சிகளையும் பல்வேறு முன்னெடுப்புகளையும் செய்து வரும் எங்கள் அடிஷனல் கமிஷனர் அவர்களுடைய ஒரு மூளையில் உதித்த மிக சிறப்பான இந்த ஜீரோ ஆக்சிடென்ட் டே என்ற இந்த நிகழ்ச்சியானது கடந்த 5ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புரோகிராம் என்று ஆரம்பித்து வைக்கப்பட்டு சென்னை மாநகரம் முழுவதும் அனைத்து மக்களுக்கும் சிறப்பான விழிப்புணர்வை ஏற்படுத்தி இன்று அதனுடைய தொடர்ச்சியாக இன்று சென்னை மாநகரத்திலே மிக பெரும்பான்மையாக உள்ள வணிகர் குல மக்களுடைய பேரமைப்பின் சார்பாக மிக சிறப்பாக நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் கூடுதல் காவல் ஆணையாளர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும் இந்த நிகழ்ச்சியை பற்றி கூறியவுடனே நாங்கள் இல்லாமலா என்று உடனடியாக இதற்குண்டான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து சென்னையில் உள்ள அனைத்து வணிக பெருமக்களும் விபத்தில்லா ஒரு நாளை உருவாக்குவார்கள், அதற்கு தோள் கொடுப்பார்கள், ஒத்துழைப்பார்கள் என்று கூறி அவர் அனைத்து விதமான உத்வேகத்தையும் எங்களுக்கு அளித்து எங்களை சந்தோஷத்தில் ஆழ்த்தி இன்று சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து இங்கு வருகை புரிந்துள்ள வணிகர் பேரமைப்பின்.